அம்மா அவர்களின் நல்லாசியோடு இந்த கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் விராலிமலை சட்டப்பேரவை உறுப்பினருமான அண்ணன் doctor C Vijayabaskar M B B S B L M L A அவர்கள் ஆணைக்கிணங்க, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவரும் முன்னாள் திருமயம் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் P K Vairamuthu M ex M L A அவர்கள் ஆணைக்கிணங்க, இன்று முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அஇஅதிமுக தலைமை அலுவலகத்தில் தனது விருப்ப மனுவை அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கான விருப்ப மனுவை தாக்கல் செய்தேன்.
இல்லை, நீங்கள்
நான் பெருமருதூர், மணமேல்குடி தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிப்படை தொண்டனாக மா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு அஇஅதிமுக கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க, கழக அமைப்புச் செயலாளரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் விராலிமலை சட்டப்பேரவை உறுப்பினருமான அண்ணன் doctor C Vijayabaskar M B B S B L M L A அவர்கள் ஆணைக்கிணங்க, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவரும் முன்னாள் விரா திருமயம் சட்டப்பேரவை உறுப்பினருமான அண்ணன் பி கே வைரமுத்து அவர்கள் ஆணைக்கிணங்க, அஇஅதிமுக தலைமை அலுவலகத்தில் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தனது விருப்ப மனுவை தாக்கல் செய்தேன்.
இந்த தொகுதிக்கு?
அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு தனது விருப்ப மனுவை வழங்கினேன். இளைஞராகிய எனக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுத்தார்கள்னா அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வெற்றியடையும். வேறு மாற்று வேட்பாளர் யாரை அறிவித்தாலுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அறிவித்தவர்கள் உடனடியாக வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பொற்பாதங்களை சமர்ப்பிப்பேன். நன்றி, வணக்கம்.